Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி பஞ்சாபி பப்பட் அதுதான் செய்ய போகிறோம். ரொம்ப டயட்டில் இருக்கவங்களுக்கு டேஸ்டியான ஒரு ஸ்நாக்ஸ்னே சொல்லலாம்.
நல்லா இதை மாதிரி கேஸில் சுட்டு எடுத்த பப்பட் எடுத்துன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே என்ன பண்ணுங்கள், இந்த ஒயிட் க்ரீமுன்றது உங்களுக்கு கொஞ்சம் நல்லா ரிச் டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் இப்படி கொஞ்சம் மேலே தூவிக்கோங்க. இதுக்கு மேலே என்ன பண்ணுங்கள், கொஞ்சமாக பொடி பொடியாக நறுக்கின தக்காளிகளை போட்டுக்கோங்க. கொஞ்சமாக வெங்காயத்தை தூளாக கட் பண்ணதை போட்டுக்கோங்க. சால்ட் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஸ்பைஸியாக வேணுன்றவங்க மிளகு வந்து நீங்கள் பவுட்ரு பண்ணி போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் மிளகு போட்டுக்கோங்க. கேரட் என்ன வெஜிடபிள் உங்களுக்கு பிடிக்குமோ, ரா வெஜிடபிள் எது சாப்பிட்ணுமோ அதை நீங்கள் மேலே போட்டுக்கோங்க. இப்போ சாட் மசாலா போடுறதோட சில பேர் பார்த்தீங்கன்னா ஹேர்ப்ஸ் நிறைய இருக்க இந்த சீசனிங் போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஆசைப்படுவாங்க. அதை மாதிரி இருக்கும்போது கொஞ்சமாக நீங்கள் இந்த மாதிரி ஹேர்ப்ஸ் எல்லாம் கலந்த மாதிரி இருக்க சீசனிங் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. சாட் மசாலா பிடிக்காதவங்க இதை மாதிரி சீசனிங் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக நீங்கள் டொமேட்டோ சாஸ் அப்படியே மேலே ஊற்றிட்டிங்கன்னும் போது பஞ்சாபி பப்பட் பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ வந்து நான் க்ரீன் சில்லி கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் நல்லா ஸ்பைஸியாக வேணுன்றவங்க இதை மேலே போட்டு சாப்பிட்டோன்னும் போது ருசி பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இது மாதிரி நீங்கள் பஞ்சாபி பப்பட் செஞ்சு பாருங்கள். அது டேஸ்ட் எப்படி இந்த மறக்காமல் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
வாழைப்பூ கோலா உருண்டை ரொம்பவே ருசியாக இருக்கும். அடுத்த பதிவில் நம்ம வாழைப்பூ வச்சு எப்படி கோலா உருண்டை செய்கிறது, இதை நம்ம அப்படியே ஒரு குருமா குழம்பு மாதிரி செய்துட்டு போட்டாலும் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அடுத்த பதிவை பார்க்குறதுக்கு மறக்காமல் Viji Thiags சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாழைப்பூவோட நன்மைகளை அடுத்த பதிவில் பார்க்கலாம். பாய்.